ஆதியே துணை. ஆருயிர் ஜீவப்பிறவியர்கள் அனைவருக்கும் இந்த சாலை தமிழின் அன்பு நமஸ்காரம். வளையன் கதை. சபையில் ஒரு நாள் இந்த மெய்யானது ஒரு பாடும் இல்லாமல் நமக்கு வாய்த்தது என்றும், தெய்வத்தின் பேரிரக்கத்தினால் நமக்கு கிட்டியது என்றும், விட்டகுறை தொட்ட குறையால் கிட்டியது என்றும் இப்படி பலவிதமாக பிறவியர்கள் பேசினார்கள். அப்பொழுது வளையன் கதையை எடுத்து விளக்கமாக ஆண்டவர்கள் கீழ்கண்டவாறு அருளிச் செய்தார்கள். ஒரு காட்டில் ஒரு வளையன் இருந்தான். பக்கத்து காட்டிற்கு சென்று எலிகளை பிடித்து ஜீவனம் செய்து வந்தான். ஒரு நாள் காட்டிற்கு சென்று வழக்கம்போல் எலிகளை பிடித்து கொண்டிருந்தான். ஒரு பொந்தில் உள்ள எலிகளை கையை விட்டு வாலை பிடித்து இழுத்து கொண்டிருந்தான். அந்த சமயம் அக்காட்டின் வழியாக சிவனடியார் வேஷத்துடன் ஒரு சாமியார் வந்து கொண்டிருந்தார். அப்போது காட்டில் ஒரு வளையன் நிற்பதை பார்த்து அவன் மீது அன்பு கொண்டு அந்த வளையனிடம், மகனே, நான் விபூதி பிரசாதம் கொண்டு வந்திருக்கிறேன், பெற்றுக்கொள் என்று கூறினார். அதற்கு அந்த வளையன் சாமியாரிடம், நான் எலி பிடித்து கொண்டிருக்கிறேன் சாமி, வால் மட்டும் வந்துவிட்டது, கொஞ்சம் பொறுங்கள், எலியையும் இழுத்துவிட்டு பிறகு வருகிறேன் என்று பதில் கூறினான். அதற்கு சாமியார் வளையனை பார்த்து, நான் அவசரமாக செல்ல வேண்டும் அப்பா, நீ திரும்பி கையில் விபூதி பிரசாதத்தை பெற்றுக்கொள் என்று மீண்டும் கூறினார். அதற்கு வளையன் மீண்டும் தன் கையில் எலியின் வாலை பிடித்து கொண்டிருப்பதாகவும், அதனை விட்டு கையை எடுத்து திரும்பினால் எலி நழுவி ஓடிவிடும் என்றும், அவசரமாக இருந்தால் விபூதியை முதுகில் போட்டுவிட்டு போங்கள் சாமி என்றும் கூறினான். அதை கேட்ட சாமியார் சலிப்படையாது சரி என்று அவ்வளையன் முதுகில் விபூதி பிரசாதத்தை தெளித்து விட்டு சென்றார் என்று அருளினார்கள். குறிப்பு: இந்த கதையில் வளையன் என்று குறிக்கப்பட்டிருப்பது நம்மைத்தான். உலக இச்சைகளை பெரிதாகவும் லட்சியமாகவும் கருதி கொண்டு மெய்யின்பால் லட்சியம் இல்லாது ஏனோ தானோ என்று ஏதோ பொழுதுபோக்கில் நாம் இருந்து வருகிறோம். அப்படியுள்ள நம்மை ஆண்டவர்கள் அவர்களுடைய தனிப்பெரும் கருணையாலும் நிகரற்ற பேரிரக்கத்தாலும் இந்த மெய்யை பெறுவதற்கு முதுகை காட்டி நின்றாலும் பெருங்கருணையை கொண்டு நமது ஜீவனிலே ரட்சிப்பை தெளித்து நம்மையெல்லாம் ஆட்கொண்டு வருகிறார்கள் என்பதை இந்த கதை காட்டுகிறது.